அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். செல்வத்தை உங்களிடம் ஈர்க்கின்ற அற்புதமான வழிகள். எல்லாருக்கும் பணம் வேணும் தான், ஆசை இருக்கு இல்லையா? நான் பணக்காரனா ஆகணும், நான் கோடீஸ்வரனா ஆகணும், நான் வசதியோடு வாழணும். எல்லா மனிதர்களுக்கும் இது இருக்கும். இல்லாத மனிதன் யாராவது இருப்பானா? கிடையாது. ஆனா அந்த செல்வத்தை ஈர்க்கின்ற அந்த டெக்னிக், அந்த வழிகள் தெரியாமல் வாழ்வதால் தான் அந்த செல்வமானது உங்களிடம் வந்து சேருவதே இல்லை, உங்களை விட்டு விலகிச் செல்கிறது. ஏன்? எதுக்காக? ஒன்று, உங்களுடைய மனோபாவம் மாற்றிக்கொள்ளாத வரை செல்வமானது உங்களிடம் வரவே வராது. என்ன மனோபாவம் மாட்டிக்கணும் நீங்க கேட்கலாம். ஒரு பணக்காரனை பார்க்குறீங்க, அவனை பார்த்ததும் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய மனசுல எந்த விதமான எண்ணம் வருது? எப்படி பணக்காரனானோ, எங்க கொள்ளடிச்சானோ, யாரை ஏமாத்தினானோ, எவ்வளவு லஞ்சம் வாங்கினானோ, என்ன தில்லுமுள்ளு செய்தானோ, அவன் பணக்காரன் ஆயிட்டான்பா அப்படி என்று உங்க மனம் எண்ணுகிறது. மற்றவர்களிடம் அவனை பற்றி தவறாக பேசுகிறீர்களா இல்லையா? இல்லை, நீங்க மற்றவங்கிட்ட பேசலனா கூட பரவாயில்ல, உங்க மனசுக்குள்ள இந்த எண்ணம் ஓடுகிறது. இது ஒரு பொறாமையான எண்ணம். அவங்கிட்ட மட்டும் எப்படி பணம் வந்து சேருதுன்னு தெரியல, நானும் நாளெல்லாம் கஷ்டப்படுறேன், ஆனா என்கிட்ட அந்த பணமே வரமாட்டேங்குது, என்னால பணக்காரனா ஆகவே முடியலையே என்ற ஆதங்கம், வருத்தம் உங்ககிட்ட இருக்கா இல்லையா? அப்போ இந்த பொறாமை என்ற ஒரு குணம், ஒரு நல்ல பென்ஸ் கார்ல வந்து இறங்குறான், அவனை பார்க்கும்போது இவெல்லாம் கார் வாங்குறான், நம்ம எப்போ வாங்க போறோம் தெரியலையே நினைக்கிறீங்களா இல்லையா? அப்போ விலையுயர்ந்த கார்களில் வந்து இறங்குபவர்களை பார்த்தால் இறைவன் அவனுக்கு கொடுத்திருக்கிறான், அவன் நல்லா இருக்கட்டும்ன்ற எண்ணம் வருதா உங்களுக்கு? இல்லை. அது ஒரு பொறாமை குணம் உங்கள் உள்ளே எரிய ஆரம்பித்து விடுகிறது.
இந்த மனோபாவம் இருக்கின்ற வரை உங்களிடம் செல்வம் வரவே வராது. இரண்டாவது, இருப்பதில் ஏதோ ஒரு சிலதை மற்றவர்களுக்கு கொடுப்பது, உதவி செய்வது. ஏன் நானே கொஞ்சமாக தான் வச்சிருக்கிறேன், என்னுடைய வருமானமும் கொஞ்சம்தான், நான் ஏன் மற்றவர்களுக்கு தர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கு பாருங்க. அப்பவும் செல்வம் உங்களிடம் வராது. செல்வம் என்ன நினைக்குது? அந்த ஐஸ்வர்யமானது, அந்த தனலட்சுமியானது, யார் ஒருவன் தன்னிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு சிறிதாவது பகிர்ந்து தருகிறார்களோ, இரக்க குணம் இருக்கிறதோ, பச்சாதாப குணம் இருக்கிறதோ, பரிதாபம் இருக்கிறதோ, கருணை இருக்கிறதோ, அவனுக்கு நாம் அதிகமாக தரலாம், அவன் பல பேருக்கு பிரிச்சு கொடுப்பான் என்ற ஒரு எண்ணமானது அந்த செல்வத்திற்கு சேர்கிறது. அப்பதான் உங்ககிட்ட பணம் வரும். இருக்கிற பணக்காரெல்லாம் கொடுக்குறானா, நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போதே உங்களுடைய மனோபாவமானது என்ன ஆகுதுன்னா, அதிலிருந்து விடுபடாமல் ஒரு சிறையில் நீங்கள் அடைப்பட்டு விடுகிறீர்கள். மூன்றாவது, நீங்கள் எதிர் பின்னாலேயே ஓடக்கூடாது. பணம் பணம் பணம்னு ஓடக்கூடாது. பொருள் பொருள் பொருள்னு ஓடக்கூடாது. சொத்து சொத்து சொத்துன்னு ஓடக்கூடாது. எதை நோக்கி நீங்கள் அதன் பின்னால் ஓடுகிறீர்களோ அது எதுவா இருந்தாலும் அது என்ன ஆகும்னா உங்களிடம் வரவே வராது. நீங்கள் அதை விடுத்து அது வந்தா வரட்டும், வராகாட்டினா பரவாயில்லை என்ற மனோபாவம் எப்போது வருகிறதோ அப்போதுதான் செல்வம் உங்களை நோக்கி வரும். ரமண மகர்ஷி என்ன சொல்லுவார்னா, ஒரு நாய் இருக்கு, ஒரு கல் எடுத்துட்டு அந்த நாயை தெத்துனீங்கன்னா அந்த நாய் ஓட ஆரம்பிக்கும், நீங்களும் அதை தெத்திட்டே போவீங்க, அதுவும் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த கல்லை கீழே போட்டுட்டு ஒரு இரக்க குணத்தோடு அந்த நாயை ஒரு பார்வை பார்த்தா போதும், அந்த நாய் நேரடியாக மெதுவாக வந்து உங்க காலடியில விழுந்துரும். இதே போலதான் நீங்கள் எதை தேடிக்கொண்டு ஓடுகிறீர்களோ, எதற்காக அலைகிறீர்களோ, அது உங்களிடம் வரவே வராது, அதுவும் ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த மனோபாவமும் உங்களுக்கு தேவை. அப்ப அடுத்தது என்னன்னா, மனம் யாருக்கு அமைதியாக இருக்கிறதோ, யாருடைய மனம் எதை பற்றியும் சிந்திக்காமல் இருக்கிறதோ, அந்த மன அமைதி இருக்கிறவனிடம் ஐஸ்வர்யம் தானாக வந்து சேரும்.